அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கட்டுக்கஸ்தட்டை உடத்தளவெண்ணையைச் சேர்ந்த வசீர் அக்ரம் என்று சொல்லக்கூடிய சகோதரருடைய புள்ள அலீனா என்று சொல்லக்கூடிய மூன்று வயதை அடை அடங்கிய புள்ள என்பு மாற்று சத்திர சிகிச்சை, அதாவது தல்சீமியா நோயினால் பாதிக்கப்பட்டு பிறந்து நாலு மாதத்திலிருந்து அவங்களோட தந்தை, தாய், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களும் இந்த புள்ளோட விஷயத்துக்காக வேண்டி ரொம்பவும் சிரமத்துக்கு மத்தியில இந்த புள்ளோட விடயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருத்தர்களும் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு மாளிகை கட்டியிருப்போம், வீடுகள் பிரம்மாண்டமாக இருக்கும் சகோதரர்களே, அல்லது வீடு சிறுசா இருக்கும். ஆனா இந்த நோய் வாய்ப்பட்டன் சின்ன சகோதரர்களே, இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும் என்பதை நாங்கள் ஒவ்வொருத்தர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சகோதரருடைய இந்த புள்ளுடைய நோயுடைய விஷயத்துக்காக வேண்டி ஒரு கோடி முப்பத்தி அஞ்சு லட்சம் தேவைப்பாடுகள் இருக்கிறது. தற்போது தொண்ணூறு லட்சம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட உதவியால இதுக்கு உதவி செய்த சகோதரர் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த உலகத்துல கண்ணியமான வாழ்க்கையை தருவான், ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவான். உங்களோட புள்ளைகளுக்கும் உங்களோட பரம்பர்களுக்கும் இந்த மாதிரி நோய்கள் வந்துடாம நிச்சயமா அல்லாஹு தாலா பாதுகாப்பான் சகோதரர்களே. அந்த அடிப்படையில மாஷா அல்லாஹ் இந்த சகோதரர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், அங்க வெளிநாட்டுல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர், இந்த புள்ளோட விஷயத்துக்காக வேண்டி இங்க ஊர்ல வந்திருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய அமௌண்ட் இருபத்தஞ்சு லட்சத்தை போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மற்ற சகோதரர்கள்ட்ட உதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சகோதரர்களே, இவங்க வாகனத்துல பெனர் அடிச்சு கொண்டு பள்ளி பள்ளியாக தெரியாம நாங்க ஏன்ற அளவு இவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி மூலமாக அல்லாஹு தாலா எமக்கு வரக்கூடிய நோய்கள் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான், எங்களோட புள்ளைகளை பாதுகாப்பான், எங்களோட தாய் தந்தையரை பாதுகாப்பான். சகோதரர்களே, இன்றைக்கு இந்த முழு குடும்பமும் முழு ஊரும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இந்த அமௌண்ட்டை நினைச்சல்ல சகோதரர்களே, அல்லாஹ் நிச்சயமாக இந்த அமௌண்ட்டை சேர்த்து கொடுப்பான். இந்த புள்ளோட நோயிட விஷயத்துல எவ்வளவு கவலைப்படுவாங்க. ரெண்டு புள்ள ட்வின்ஸ் புள்ள சகோதரர்களே, முதலாவது கிடைக்கப்பட்ட புள்ள இவங்களுக்கு ரெண்டு புள்ளையும் சகோதரர்களே. அதனால நாங்க ஒவ்வொருத்தர்களும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி இந்த அமௌண்ட்டை அவசரமாக கொடுக்கணும் சகோதரர்களே. இன்னும் நாற்பத்தஞ்சு லட்சம் தேவைப்பாடு இருக்கிறது. வருகிற ஒன்பதாம் மாதம் ஐந்தாம் தேதி ஆபரேஷனுக்காக இந்தியாவுக்கு போறதுக்கு இருக்கிறாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்கிறாங்க. இந்த சல்லி சேரல் என்றால் இந்த சகோதரர் இந்த வீட்டை விற்கிறதுக்கு கூட முன் வராங்க சகோதரர்களே. தாண்ட புள்ளைய பத்தி அந்த பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு மாத்திரம் தான் தெரியும் சகோதரர்களே, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
எவ்வளவு வேதனைப்படுவாங்க, ராவைக்கு தூக்கம் வராது சகோதரர்களே, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இந்த கஷ்டத்துல நாங்க பங்கு கொள்ளல சகோதரர்கள், எங்களால வேற இல்ல சகோதரர்களே. குறைஞ்சபட்சம் ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் போட்டாது மாஷா அல்லாஹ் இந்த நாற்பத்தஞ்சு லட்சத்தை போட்டேன்னு சகோதரர்களே. பெண்மணிகளே, நீங்களும் உங்களுடைய சதக்காக்கள் இருந்தேன்னு சொன்னால் இவங்களோட அக்கௌண்ட் நம்பர் கீழே போடப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. இங்கு இருக்கக்கூடிய உலமாக்கள், பள்ளி நிர்வாகம் அனைத்துக்கும் கால் பண்ணி கேளுங்க சகோதரர்களே. என்னுடைய ஊருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரு தான் இந்த ஊரு சகோதரர்களே. அதனால சொல்லுகிறேன், இது தெரிந்த சகோதரர்கள், நம்பிக்கைக்குரிய சகோதரர்கள், அதனால இந்த அமௌண்ட்டை அவசரமாக சேர்ப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யுங்க. இந்த புள்ளைய எங்கட புள்ளையாக நினைங்க சகோதரர்களே. இன்றைக்கு புள்ள இல்லாம எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது சகோதரர்களே, தாய்மார்களே. இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்டின் மூலமாக, இந்த சதக்கா மூலமாக நிச்சயமா அல்லாஹ் தஆலா உங்களோட புள்ள பாக்கியத்தை நிச்சயமா தருவான் சகோதரர்களே. அனுபவத்துல கண்டதை சதக்கா மூலம் அனுபவத்துல கண்டதை நான் சொல்றேன் சகோதரர்களே. அதனால அவசரமாக இந்த அமௌண்ட்டுக்கு ஏற்பாடு செய்யுங்க. அந்த சகோதரரோட கால் பண்ணி பேசுங்க, அந்த சகோதரியை கால் பண்ணி ஒரு ஆறுதலுக்கு சரி பேசுங்க சகோதரர்களே. எவ்வளவு வேதனைப்படுவாங்க சகோதரர்களே. இந்த சின்ன பிள்ளைய பார்த்து நாங்க இதுக்கு உதவி செய்யலைன்னா சகோதரர்களே, நாங்க வேற என்னத்துக்கு உதவி செய்ய போறோம் சகோதரர்களே? இருக்கிறதுல கொடுங்க. அல்லாஹு தாலா உங்களோட பிள்ளைக்கு வர இருக்கக்கூடிய நோய்கள் இல்லாம ஆக்குவான் சகோதரர்களே. இன்றைக்கு எவ்வளவு மாறிகள் இருந்தாலும் ஒரு நோய்வாய்ப்பட்ட இப்படி ஒரு நிலைமை வந்தா சகோதரர்களே, மொத்தமாக இந்த சகோதரர் வீட்டை கொடுத்துட்டோம், இவங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வீட்டை கொடுத்துட்டோம், கொடுக்கிறது முறையில. நாங்க அனைவர்களும் கலந்து கொண்டு அனைவருக்கும் பங்களிப்பு செய்துதான் நாளை இன்றைக்கு இவருக்கு என்றால் நாளைக்கு எங்களுக்கு என்பது யாருக்கு தெரியும் சகோதரர்களே. அதனால நாங்க கொடுக்கக்கூடிய சதக்காக்கள் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை அவசர அவசரமா எல்லா இடங்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள் இருப்பாங்க, இலங்கையில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, கூடிய கூடிய ஆட்கள் இல்லாதவங்க தான் இதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க சகோதரர்களே. இந்த மெசேஜ் வந்து தனவந்தர்கள்ட்ட கைக்கு போய் சேரல சகோதரர்களே. சேர்ந்தனால் அவங்களுக்கு இதெல்லாம் சிம்பிள் விஷயம் சகோதரர்களே. ஒருவர் இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை செலவழிக்கிறதுக்கு ஆள் இருக்குது, ஆனால் இந்த வீடியோ அவங்களுக்கு போய் சேருது இல்லை சகோதரர்களே. அதனால அவசரமாக இந்த வீடியோ நாங்க ஷேர் பண்ணி இந்த உதவியை எடுத்து கொடுப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.